எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோட்டல், அதுவும் தஞ்சாவூரில்.
சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியா, சட்னி சாம்பாருல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
இதை யார் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணா அப்படின்னு சொன்னால், அப்படி காந்தி ரோட்டில் ரேமான்ஸ் வந்தீங்கன்னா எதுக்கு பாலாஜி தங்க மாளிகைன்னு ரொம்ப நாளாக ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. சண்முக சுந்தரம்னு பேர், அவர் பேர். ஜேசிஸ் என்னுடைய நண்பர். அவர்கிட்ட ஒரு ஹலோ சொல்லிவிட்டு அப்படி ஷூட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் அவர்கிட்ட போனேன். அண்ணா நாளை காலைல ஷூட்டு வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ணா நான் காலையில் வந்துடுறேன், சாயங்காலம் வர முடியாது, ஆனால் சாயங்காலம் விட்றாதீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா அவர் சொல்கிறத அப்படியே கேளுங்களேன்.
பன்னீர் பட்டர் மசாலா தோசை இப்போ சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி.
காளான் தோசை நல்லாயிருக்கும், பொடி தோசை நல்லாயிருக்கும், வெஜ்ஜு ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும்.
ஆ
வெஜ்ஜு ஊத்தாப்பம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா அவரே கேட்பார், பெப்பர் போடவா இல்லை போட வேணான்னு கேட்பார். பெப்பர் போட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ரைட்டு. அப்புறம்
தக்காளி ஊத்தாப்பம் நல்லா இருக்கும், ஆனியன் ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும். சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனியன் பட்டர் மசாலா தோசை, பூண்டு பொடி தோசை நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் பூண்டி போடு தோசை தான் கிடைக்குது என்ன இப்போ.
பூண்டு அங் இங்கே சாப்பிட்டு பாருங்கண்ணே, பூண்டு பொடி தோசை இங்கே சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு சொல்லுவீங்க.
ஆ
கோதுமை ரவா உப்புமா சாப்பிட்டு பாருங்கண்ணே. சொல்லிட்டு
ஆனால் உப்புமாவுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணால் எல்லாரும் கடுப்பாயிருவாங்கண்ணே.
நீங்கள் வந்து உப்புமா சொல்லுவீங்க, அங்கே போய் கோதுமை ரவா உப்புமா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பொடி இட்லி, பெப்பர் இட்லி எல்லாம் நல்லா இருக்கும்ண்ணே. க
சரி, எனக்கு ஒரு சின்ன டவுட், அடியில் எதுவும் பேப்பர் எதுவும் எழுதி வச்சு படிக்கிறீங்களா?
என்ன டெய்லி நம்ம போகும்போதெல்லாம் ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி நான் சாப்பிட்றதெல்லாம் நம்ம அந்த கடை ஓப்பன் பண்ணதில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேண்ணே.
எத்தனை வருஷமா நான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சரி.
வயிறுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் சப்பாத்தி மட்டும் விட்றாதீங்க. சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இல்லைண்ணே, சே டேஸ்ட்டாக நைஸாக அருமையாக இருக்கும்.
ஏன்னா இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு. சரி,
நீங்கள் நீங்கள் கடைசியாக சாப்பிட முடியாதுனால ரெண்டு சப்பாத்தி வச்சு பார்சல் வாங்கிட்டு போங்க.
எது சப்பாத்தி பார்சல் எவ்வளோ ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க இந்த மனுஷன். வாரத்தில் ஒரு நாள் நிச்சயம் போயிடுவார் போல இருக்கு. நல்லா அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக நம்மளும் நேரில் போய் பார்த்துருவோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூரில் தெற்கு வீதி அப்படி ஒரு மிடில் வந்து அப்படி நின்னீங்கன்னா ராயல் ஹாஸ்பிட்டல் அப்படி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படி ரைட்லேயே வந்துக்கிட்டு இருங்க. அப்போலோ ஃபார்மசின்னு இருக்கும். அப்புறம் ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன சந்து, ஒரு வண்டி எதுக்க வரும், இல்லை நம்ம போகலாம், அவ்வளோதானே தவிர காருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் எங்கே காரை போடுவீங்களா எனக்கு தெரியாது, அது உங்கள் பிரச்சனை. அப்படி வந்தீங்கன்னா மேலே board Sri Amman soup and tiffin அப்படின்னு இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மனுஷன் ரொம்ப நாளாக சூப்பு விற்றுட்டு இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் காவேரி சிறப்பங்காடின்னு இருக்குல்ல, அதுக்கு எதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன கடை, அதில் ஆனியன் ஊத்தப்பெல்லாம் போட்டு சின்ன ஹோட்டலாக நடத்திட்டு இருந்தார். இப்போ இந்த கடை இந்த சந்துக்குள்ளே, இந்த சந்து பேர் வந்து போகி லட்சுமண நாயக்கன் சந்து. அதுவே நல்லா இருந்துச்சு.
அதுக்குள்ளே அப்படி வந்தீங்கன்னா நல்லா ஃபர்னிஷ் பண்ணி சுத்தமாக இருக்கும். ஒரு கிச்சன், புகை எதுவுமே வராது. இந்த மேடம் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை நடத்திட்டு இருக்காங்க. இங்கே காலையிலேயே ரொம்ப ஃபேமஸ் வந்து ஒரு மினி டிஃபன், அதுதான் சொன்னாங்க, காம்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு இட்லி, கொஞ்சம் பொங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நிறையவே இருந்துச்சு. அந்த பொங்கலும் நல்ல குழைவாக இருக்குது. ஒரு வடை, அதுக்கப்புறம் பூரி. அது சுட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க, அது தேய்ச்சி கூட வைக்கிறது இல்லை. அப்பப்போ தேய்ச்சி எண்ணெய் சட்டியில் போட்டு அப்படியே சுட சுட, இந்த பாருங்களேன், இவருக்கு அப்படியே சுடுது பாருங்களேன். நம்ம பாலாஜி தங்கமலை வந்துட்டார், அவருக்கே சுடுது பாருங்க பூரி. அப்படி தான் இங்கே எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். இந்த சாம்பாரை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன். இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த மினி டிஃபனில் மாவு தோசை வேணாலும் சாப்பிட்லாம், ரவா தோசை வேணாலும் சாப்பிட்லாம். அது ஒரு ஆப்ஷனில் வச்சுருக்காங்க. எல்லாருமே இங்கே நல்லா மார்னிங் வந்து ஓரளவுக்கு ஆட்டோக்காரங்க வரைக்கும் தெரிஞ்சிருக்கு, வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஈவினிங் தான் நம்ம சண்முக சுந்தரம் சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டாக எல்லாம் இருக்கான்னு பார்த்துருவோம். இங்கே நான் வந்து பார்த்தப்பயே பன்னீர் பட்டர் மசாலா தோசை ரொம்ப நல்லா சின்ன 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 பீஸாக அப்படியே வச்சு தேய்ச்சி ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த செப் இந்த செப்பெல்லாம் நான் சொல்ல விட்டுட்டேன். ஏதோ ஸ்கூல் கிளாஸ் ரூம் வாசலில் இருக்க மாதிரியே இருப்பாருங்களேன். குட்டி குட்டி செப்பல்லாம் பார்த்தப்ப எனக்கு ஆசையாக இருந்துச்சு. இந்த அஞ்சு பிள்ளைங்க அந்த அவர் வந்தார் ஆர்டர் எடுக்க, இவங்க ஹிந்தியில் பேசணுன்னா அது மேடமே வந்துட்டாங்க. தனியாக வந்துங்க அப்படியே தோசை எல்லாம் ஆர்டர் பண்ணி அவங்களே பே பண்ணிட்டு போனாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முக்கியமான விஷயத்தை விட்டுட்டேன் பாருங்க, சூப்புங்க. போனோன்னா சூப்பு ஆர்டர் பண்ணிவிடுங்க, அப்படியே க்ரீமியாக. ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறாரு. அதுக்குள்ளே அந்த காயெல்லாம் சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். காளான் தோசை அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். வெஜிடபிள் ஊத்தாப்பம் அப்படியே சாஃப்டாக இருக்கும். மேலே அப்படியே பட்டாணி வெஜிடபிள் எல்லாம் போட்டிருக்கும். நம்ம சண்முக சுந்தரம் சொன்ன மாதிரி அந்த பெப்பரை அவர் வேணுமான்னு கேட்பாரு, தயவு செஞ்சு போட சொல்லுங்கள். அந்த பெப்பரோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ஊத்தாப்பம் நம்ம கடை அப்படின்னு சொல்லி சிவ சிதம்பரம் பிள்ளை ஜுவல்லரின்னு சொல்லி ஒன்று ஷூட் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த ஓனர் ஒரு நிமிஷம்னு சொல்லிவிட்டு அவர் ஃப்ரெண்டு வர்றாருன்னு சொல்லி ஆறு தக்காளி ஊத்தப்பம் அன்றைக்கி ஆர்டர் பண்ணார். அப்போயே என் மைண்ட்லேயே அது ஓடிட்டே இருந்துச்சு. நான் கேட்டேன் இந்த மேடத்திட்ட, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. அவங்களும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
நான் தக்காளி ஊத்தாப்பம் சாப்பிடுவேன்.
அதனால இந்த தக்காளி ஊத்தப்பத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஆனியன் ஊத்தப்பம் அப்படியே அந்த ஆனியனை மேலே தூவி ரொம்ப நேரம் ஆகும். நான் அந்த காவேரி சிறப்பாங்காடியில் சாப்பிட்ருக்கேன். நின்றுக்கிட்டே இருக்கணும், எடுங்க சார் அப்படிங்கிற மாதிரியே நம்ம அவரை பார்த்தாலும் கவலையப்பட மாட்டார் மனுஷன். அவர் பாட்டுக்கு திரும்பி அந்த வேலை பார்ப்பார். ஏன்னா அந்த பதம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாருங்க. அதுக்கப்புறம் கோதுமை ரவா உப்புமா. யாராவது எனக்கு பிடிக்காது வீட்டிலலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கூட்டிகிட்டு போய் இங்கே கோதுமை ரவா உப்புமா வாங்கி கொடுங்க, அசந்து போயிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பூண்டு பொடி தோசை நானும் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த பூண்டோட ஸ்மெல் இருக்குல்ல, அது அப்படியே வந்து இழுக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. அடை அடை வந்து இங்கே அது ரொம்ப திக்குன்னு சொல்லிட முடியல, தின்னுன்னு சொல்ல முடியல, அது ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. ஏதோ இலை தூவி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டு பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு அது முருங்கைக்கீரை. அது ரொம்ப நல்லா அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பொடி இட்லி, பெப்பர் இட்லி அதெல்லாம் நல்லா கட் பண்ணி தான் அவங்க போடுறாங்க. இவரை பாருங்களேன், கவனிக்கவே விட்டுட்டேன், தினமலர் சத்தியமூர்த்தி சார். இவர் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இவர் எல்லாமே செலக்ட் பண்ணி தான் செய்வார். இவர் ஏதோ வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு இருக்கார் போல இருக்கு. இந்த குழந்தை இந்த அம்மாவுக்கு ஊட்டுற காட்சி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இது ஹோட்டலில் நடக்குதா வீட்டில் நடக்குதான்னு உங்களுக்கு ஒரு குழப்பமே வந்துடும். இங்கே இந்த சாம்பார் இருக்குல்ல, அதில் ஒரு மல்லி ஸ்மெல் தூக்கலாக வரும். அதையும் கேட்டேன் இந்த மேடத்திட்ட. அவங்க என்ன சொல்கிறாங்க கேளுங்களேன்.
அது ஒன்றும் இல்லை சார், நம்ம வந்து கடை தூள்லாம் எதுவும் வாங்குறது இல்லை.
ஆ சரி.
வீட்டிலே நம்ம தயார் பண்ணுவோம். அன்னன்னைக்கு என்ன சாம்பாருக்கு தேவையோ அப்பயே வறுத்துட்டு அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஆ ஓ, அன்னன்னைக்கு தான் நீங்கள் வறுத்து போடுவீங்க. முந்தையே கூட ஒரு ஒரு டப்பாவில் வறுத்தெல்லாம் வச்சுக்கலாம் மாட்டீங்க.
வறுத்தெல்லாம் வச்சிக்க மாட்டோம் வச்சிக்கலாம் மாட்டோம்.
சரி.
அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி அப்பப்போ சாம்பார் வைப்போம்.
இல்லை, அந்த மல்லி வாசம்.
அது இல்லை, நம்ம கையில் எடுத்து போடுறது தான். அந்த மல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு வறுத்து, மிளகா எல்லாமே வறுத்து பொடி பண்ணி போடுறது.
ஓ, உங்க ஆ அப்பப்போ தான் நான் அரைக்கிறேன், எதுவும் ஸ்பெஷல் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அவங்க கைப்பக்கம் இருக்குல்ல, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த சப்பாத்தி குருமா, அது அப்படியே தேங்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்ந்து அப்படியே பேசும் நம்மளோட. ரொம்ப அருமையான ஒரு ஹோட்டல். நிறைய ஹோட்டலுக்கு நம்ம போனாலும் ஏதாவது ஒன்று தான், இல்லை இல்லை அங்கே ரவா தோசை நல்லாயிருக்கும், அடை நல்லாயிருக்கும், இப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு சமீபத்தில் தஞ்சாவூரில் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேரண்டியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த அம்மன் சூப் அண்ட் டிஃபனை சொல்லலாம். முக்கியமான விஷயத்தை சொல்ல விட்டுட்டேன் பாருங்க. இவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு. அதை தவிர கேட்டேன், கேட்ரிங்லாம் எடுப்பீங்களா ஆர்டரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்களேன்.
தாராளமாக செஞ்சு கொடுக்குறோம் சார்.
எவ்வளோ பேருக்கு உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும் அதிகபட்சமாக?
நாங்கள் எல்லாமே குறைஞ்சது ஐம்பதுலேருந்து நூறு, இரநூறு, முந்நூறுலேருந்து அறநூறு, எழுநூறு பேர் வரைக்கும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஒரு நூறு இரநூறு பேர் நீங்கள் செஞ்சு கொடுக்க முடியும்.
ஏதோ சின்ன சின்ன ஆர்டரு பெருசாக எடுக்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் பெருசுன்னா அன்றைக்கி கடையை லீவ் விட்ருவாங்க. அதனால் இந்த ஃபோன் நம்பரை வச்சுங்க. ஏதாவது வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா கடை இன்றைக்கி உண்டா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இல்லாட்டி இந்த சந்துக்குள்ளே தேடிட்டு போய் அப்புறம் என்ன திட்டிகிட்டு இருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தஞ்சாவூர்லேயே இப்படி ஒரு ஹோட்டலை பற்றி பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ரொம்ப அக்கறையாக தான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்மளை நம்பி வருதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும். இந்த பாட்டை அப்படியே கேளுங்களேன், இவங்களுக்காகவே எழுதுனது மாதிரி இருக்கும்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி.
கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.